பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
இலங்கையின் கண்டிப்பகுதியைச் சேர்ந்த முகமது கியாஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் 4 பேர் படகு மூலம் தனுஷ்கோடி வந்தடைந்தனர். அவர்களை மண்டபம் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று கடலோர கண்காணிப்பு காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். இலங்கையில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்கு வாழ முடியாமல் தமிழகத்துக்கு தஞ்சம் தேடி அவர்கள் வந்திருப்பது தெரிய வந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சி சார்பில் கழிவுநீர் மறுசுழற்சி சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றினர். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் புறக்கணித்ததுடன் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
கழிவுநீர் ஆலை கட்டும் வழியில் ஒரு காவாய் ஒன்று வருகிறது. இந்த ஊர் ஐயம்பாளையம் ஊர் ஏரிக்கும் பாளையநல்லம் பாளைய ஏகமநல்லூர் ஏரிக்கும் பக்கத்தில் இருக்க சேதராம்பட்டி இந்த 3 ஏரிக்கு அந்த காவால் வழியாக தான் தண்ணி வருது. அந்த விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அந்த காவாய் வர தண்ணி மலையிலேருந்து உருண்டு வர இடத்துல இந்த ஆலை கட்டுவதனால் இந்த கிராமத்திற்கு அந்த கழிவு நீரும் கலந்து வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. வாய்ப்பு உள்ளதில் கண்டிப்பாக வரும் என்பதனால்தான் இதை நாங்கள் எதிர்த்து போராட்டம் நடத்தி.
திமுக ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி வீழ்த்தும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அதிமுகவுடனான பங்காளி சண்டையை ஒதுக்கி வைத்துவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு அமமுக பாடுபடும் என்றும் அவர் கூறினார். குறைந்தபட்ச ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியதாரர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் பங்கேற்ற பெண் ஊழியர் ஒருவர் கோரிக்கைகளை பாடலாக பாடி கவனத்தை ஈர்த்தார். கோவை மாவட்டத்தில் மூடப்பட்ட கல்குவாரிகளை உரிய அனுமதியின்றி மாற்று பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் பவன்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மாவட்டத்தில் அரசு கட்டிடங்கள் மற்றும் பள்ளிகளில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு வசதி உள்ளதா என்பது குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆட்சியர் கூறினார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே தொண்டியில் கடல் சூழ்ந்த மாரியம்மன் கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு பாய்மரப்படகு போட்டி நடைபெற்றது. முதல் 4 இடங்களை பிடித்தவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் பணமும் கேடயமும் வழங்கப்பட்டன. இப்போட்டியை கடற்கரை பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். கடலூர் மாநகராட்சிக்கு வரி செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர் நலச்சங்கம் சார்பில் மஞ்சக்குப்பம் தலைமை அஞ்சல் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் இணைப்பு இல்லாதவர்களுக்கு இணைப்பு உள்ளது போல் கணக்கிட்டு மாநகராட்சி நிர்வாகம் பணம் கட்ட சொல்வதாக குற்றம் சாட்டினர். மின் வாரியத்தில் மின் இணைப்பு வழங்குவதில் முறைகேடுகள் மலிந்துவிட்டதாகவும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையில் செயல்பட்டு வரும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டுத் திடல் மதுப்பிரியர்களின் இரவு நேர குடிப்பகமாக மாறியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் சிதறிக் கிடக்கும் மதுப்புட்டிகளை அகற்றிய பின்னரே வகுப்புக்கு செல்ல வேண்டிய அவலம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.